பாலியல் வன்கொடுமை எப்படி இதை நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் மாறணும். எல்லாருமே, இது ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பாலியல் வன்கொடுமை வராம எல்லா பக்கம் கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, வேலைக்கு போறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதே போல நம்ம ரோட்ல போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதை வந்து நம்ம முழுமையா தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் வந்து நம்ம இதை இந்த இது நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஆகையால நீங்க எல்லாரும் எங்க போனாலும் பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்க, ஆண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு இருக்குமே ஆனால் இந்த பாலியல் வன்கொடுமை அறவே ஒழிக்கப்படும்.
பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான உறுதிமொழி. பணியிடத்தில் என்னுடன் பணிபுரியும் பெண் ஊழியர்களை கண்ணியத்துடனும் எனக்கு சமமாகவும் நடத்துவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெண்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் பாலியல் துன்புறுத்துதல் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டேன். மேலும் பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு தடை சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றின் படி எந்த ஒரு பெண்ணும் பாலியல் துன்புறுத்துதலில் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்வேன். யாரேனும் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்துதலை ஏற்படுத்தினால் அதை ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டு என்ற அவசர எண்ணிற்கு தகவல் கொடுப்பேன். பணியிடத்தில் என்னுடன் பணிபுரியும் பெண் ஊழியர்களை கண்ணியத்துடனும் எனக்கு சமமாகவும் நடத்துவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெண்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் பாலியல் துன்புறுத்துதல் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டேன். மேலும் பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்துதல் தடுப்பு தடை சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூனின் படி எந்த ஒரு பெண்ணும் பாலியல் துன்புறுத்துதலில் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்வேன். யாரேனும் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்துதலை என உளமாற உறுதியளிக்கிறேன். என உளமாற உறுதியளிக்கிறேன்.